எத்தனை பேருக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும்? என்னடா கேள்வி இது, கப்பித்தனமாக இருக்குது. வாயில்லா ஜீவனுக்கு கூட அம்மானா அவ்வளவு ஆசா பாசமாக இருக்கும்டா. நம்மளாம் மனுஷங்க எப்படி அந்த பாசம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு யாராச்சும் பதறினீங்கன்னா அந்த பதிலை அப்படியே லாக் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல அந்த ரக்கட் மம்மிஸாக இருந்தாலும் சரி, இல்லை சாக்லேட் மம்மிஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். அது ஏன் வந்து மம்மியை வந்து ஸ்பெஷலாக எல்லாரும் கொண்டாடுறாங்க அன்னையர் தினம் அப்படின்னா, அது வந்து ஒன்லி ஃபார் லேடிஸ் அப்படின்னு தயவுசெய்து நினச்சிடாதீங்க. அன்னையர் தினன்றது ஆளை ஜெண்டர் பயஸ்ட் எல்லாம் கிடையாது. அதாவது யார் பெத்த பிள்ளையா இருந்தாலும் சரி, பெத்த பிள்ளையா இல்லைனாலும் சரி, அந்த புள்ள நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அத்தனை பேருமே. அது ஆம்பளையாக இருக்கலாம், இல்லை பொம்பளையாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், ரெண்டும் இல்லாமல் அவங்க எல்லாருமே அம்மாக்கள் தான். அவங்க அத்தனை பேருக்கும் அந்த மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அத்தனை பேருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த அன்னையர் தினம் அப்படின்னா அத்தனை பேர் பயங்கரமாக ஸ்டேட்டஸ் போடுவாங்க, பயங்கரமாக அந்த ஃபீலிங் எக்ஸ்பிரஸ். அன்னைக்கு ஒரு நாளைக்கு நல்லா தெரிஞ்சுங்க, அன்னையர் தினன்றது நம்மளை பெற்றவங்களுக்காக இல்லை, அவங்கள எங்களை பெற்றுட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து பாராட்டி சீராட்டி எங்களுக்காக எல்லாமா இருக்கீங்களே கிடையாது. அது நம்மளை நம்மளாம் குழந்தையா இருக்கோம் பார்த்தீங்களா, அது வரைக்கும் தான் அவங்களுக்கு, நம்மளுக்கு அவங்க அம்மா. நம்ம வளர்ந்துட்டோன்னு வைங்களேன், அவங்களுக்கு நம்ம தான் அம்மா. இப்போ புரியுதா ஏன் அந்த கேள்வி கேட்டேன்னா, அந்த அம்மா அம்மாவை எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்றது. ஏன்னா வளர்ந்ததுக்கப்புறம் பல பேர் அதை மறந்துடுறாங்க. ஏன்னா அவங்க நம்ம எல்லாருமே வளர்க்கப்பட்ட விதம் அப்படி, கடைசி வரைக்கும் நம்மளெல்லாம் வந்து பார்த்துக்கிற ஒரு வேலைக்காரியாகவே அம்மா கடைசி வரை இருந்துட்டாங்க. நம்மளும் அப்படித்தான் பார்க்குறோம், அவங்களுமே அப்படித்தான் நினைப்பா. அவங்களால முடியலை, அதாவது எந்திரிக்க கூட முடியாத சமயத்தில் அவங்க நம்மளை பார்த்து இதெல்லாம் பண்ணிட்டியா, நல்லா இருக்கியா, அவங்களுக்கே முடியாது. ஆனால் அவங்களுக்கு நம்ம பண்ணணும்னு நினைக்கிற அந்த மனசு நமக்கு தானாக வரணும். ஆனால் வெறுப்பு செய்வோம், ஒரு வெறுப்போடு செய்வோம். என்னைக்காச்சும் நம்ம குழந்தையா இருக்கிறப்போ நான் அந்த அம்மா அந்த மாதிரி செஞ்சுருக்குமா நம்மளை பெற்றது, நம்ம எவ்வளோ செஞ்சுருப்போம், எவ்வளோ தூரம் நம்மளாம் வந்து பிறக்கும் போதே ஆரோக்கியமாக இருந்தோம், வளர்கிற வரைக்கும் இடையில எவ்வளோ இம்சை பண்ணியிருப்போம், நம்ம எவ்வளோ இம்சை அமைச்சிருப்போம். பட் அதை நமக்கு ரிப்பீட் பண்ணுறப்போ, அதாவது அம்மாவை ஏன் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறது, அதாவது அந்தந்த நேரத்துக்கு பிடிக்காதுன்றது வேற. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எப்பயுமே அவங்கள பார்த்தா நமக்கு எரிச்சல் வரும் வரும். நான் பல பேரை பார்த்துருக்கேன். அப்போ அவங்க பண்ணது எதுவுமே நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்காது. அதையெல்லாம் நம்ம மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் அந்த அன்னையர் தினத்தை வச்சுருக்காங்க. சும்மா ஸ்டேட்டஸ் போடுறதுக்கோ, பெருமையாக ஒரு நாளைக்கு பேசுகிறதுக்கோ, ஃபோட்டோ போடுறதுக்கோ கிடையாது. அதாவது நம்ம வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா ஒரு விஷயம், இந்த பெத்த கடன்னு சொல்லுவாங்களா, அந்த கடனை நாம் எப்படி தீர்க்கிறதுன்றது தான்.
நாம் எப்படி தீ எதுக்காக அவங்கள அவ்வளோ ஸ்பெஷலாக கொண்டாடுறாங்கன்னா ஒன்றும் இல்லை, கூட இருக்கவன் எவனாச்சும் ஒருத்தன் வளர்ந்தான்னா பக்கத்தில் இருக்கவனுக்கு பிடிக்காது. ஏன் நம்மளை பெற்ற அப்பாவே வச்சுக்கோமே, ஒரு எக்ஸாம்பிளுக்கு எக்ஸாம்பிளுக்கு எல்லாரும் கிடையாது, எக்ஸாம்பிளுக்கு அந்த அப்பாவுக்கு இப்போ நம்ம மேலே மேலே வளர்ந்து போகிறப்போ ஒரு அளவுக்கு மேலே அவருக்கு வந்து நம்மளை பார்க்குறப்ப கர்வமாக இருக்கும், பக்கத்தில் பெருமையாக சொல்லுவார். ஆனால் தனியாக இருக்கிறப்போ நம்மளை விட வளர்ந்துட்டானே ஓரமாக ஒரு நினப்பு இருக்கும், நம்மளை விட வளர்ந்துட்டானே அப்படின்ற ஒரு நினப்பு. ஆனால் எவ்வளவு ஒசரத்துக்கு போனாலும் அந்த அம்மாவுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணும், நம்மளை வந்து நம்ம வந்து அந்த அம்மாவை மதிச்சிருக்கவே மாட்டோம். நம்ம அம்மான்றது அந்த அம்மான்றது நம்மளை பெற்றதை சொல்கிறேன், அதை ஒரு பொருட்டாகவே நம்ம நினைக்க மாட்டோம். அது அடியில் இருக்குன்னு நம்ம நினைப்போம். ஆனால் மேலே கண்ணுக்கு தெரியாத ஒசரத்துக்கு வளர்ந்ததுக்கு அப்புறமும் கூட அது ஏன் மகனும் கொஞ்சம் கூட பொறாமப்படாமல் பெருமையாக பூரிப்பாக எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வரும் பார்த்தீங்களா? அதற்கு உலகத்திலே இருக்க ஒரே ஒரு ஜீவன் அது ஒன்று தான். அது யாருக்காக இருந்தாலும் சரி. அதனால் எப்படி அதை வந்து எஸ் ஒரு நாளைக்கு வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்றதுக்காக இதை கொண்டு வர்றதில்ல, நமக்கு ஞாபகப்படுத்தியதுக்காக, நம்மளுக்காக இவ்வளோ தூரம் அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. பெத்த அன்னைக்கு மட்டும் இல்லை, அதாவது குழந்தையா இருக்கும்போது மட்டும்தான் அந்த அன்னைய தினத்தை இன்னைக்கு சாக்லேட் கொடுக்குறது, ஃபோட்டோ போடுறது எல்லாமே. வளர்ந்ததுக்கப்புறம் எதுவுமே யாரும் எதுவும் அவங்களுக்கு திருப்பி நம்ம பண்ணுறது கிடையாது, அவங்களுக்கு நம்ம பண்ணுறது கிடையாது. அவங்களோட கஷ்டம் என்ன அப்படின்னு நமக்கு தெரிகிறது கிடையாது, அவங்களும் நமக்கு சொல்கிறது கிடையாது. கடைசி வரை எங்கே நம்ம கஷ்டத்தை அவங்ககிட்ட சொல்லி இந்த குணா படத்தில் வர்ற மாதிரி ஏன் சோகம் ஒன்றை தாக்கிடுமோ, அதனால் அந்த மாதிரி. ஸோ இது வரைக்கும் ஏதாச்சும் இருந்தீங்க அப்படின்னா இனிமேலாவது கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள கேர் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. கேர் பண்ணுவாங்க எல்லாருமே, அந்த கேரு வேண்டா வெறுப்பாக பண்ணிடக்கூடாது. அவங்க நமக்கு என்ன கேர் கொடுத்தாங்களோ அதே கேர் அதை விட பல மடங்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒன்ஸ் அகேன் எல்லாருக்கும், அதாவது பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற எல்லா உள்ளத்துக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.